வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கை இந்திய ரூபாவில் வர்த்தகம், மோடி அனுர ஆலோசனை. இந்தியாவின் பாதுகாப்பை பாதிக்கும் வகையில் இலங்கை மண்ணை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை, இந்திய பிரதமரிடம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதி. நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது தொடர்பில் இலங்கை இந்திய ஜனாதிபதிகள் கலந்துரையாடல். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீருவோம், தேசிய மக்கள் சக்தி உறுதி. கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் தப்பவே முடியாது, நீதி அமைச்சர் திட்டவட்டம். ஒரு மாதத்திற்குள் சபாநாயகரை இழந்த அரசு ஒரு வருடத்திற்குள் ஆட்சி இழப்பது உறுதி, அடுத்து கூறுகின்றார் எதிர்க்கட்சித் தலைவர். மன்னாரில் தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் என்று அடையாளப்படுத்திய நபரால் பரபரப்பு. கிளிநொச்சியில் மர்ம நபர்களால் கடத்தப்பட்ட இளம்பெண் மீட்கப்பட்ட முக்கிய பொருட்கள். சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்து முச்சக்கரவண்டி திருட்டு, சந்தேக நபர்கள் கைது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் நிலவும் கொந்தளிப்பு நிலை தொடர்ந்து நிலவும் என்று எச்சரிக்கை. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்துள்ள பார்வையாளர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றிகள். எனினும் இன்னும் ஒரு சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான ஹைதராபாத் மாளிகையில் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து இரட்டை வரி விதிப்பை தடுப்பது மற்றும் அரசு அதிகாரிகளின் திறன் மேம்பாடு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்திய இலங்கை தலைவர்கள் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. இரு நாடுகளுக்கும் இடையே மின்சார வலையமைப்பு இணைப்பு மற்றும் பல் உற்பத்தி பெட்ரோலிய குழாய் இணைப்பை ஏற்படுத்துவது என்பன குறித்தும் இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டது. அனுராதபுரம் தொடருந்து பாதை சமீட்சை கட்டமைப்பு மற்றும் காங்கேசந்துறை துறைமுக புனரமைப்பு என்பவற்றுக்கு உதவி வழங்குவது தொடர்பிலும் இதன்போது நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. இந்திய கல்வி ஒத்துழைப்பின் கீழ் அடுத்த வருடம் முதல் யாழ்ப்பாணம் மற்றும் கிழக்கு மாகாண பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 200 மாணவர்களுக்கு மாதாந்த புலமைப் பரிசில்கள் வழங்கப்பட உள்ளன. அடுத்த 5 வருடங்களில் 1500 இலங்கை அரசு ஊழியர்களுக்கு இந்தியாவில் பயிற்சி அளிக்க இந்திய பிரதமர் உடன்பாடு தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலின் போது இருவரும் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையில் வர்த்தக நடவடிக்கைகள் மேற்கொள்ளும் போது இரு நாட்டு நாணயங்களையும் பயன்படுத்துவது குறித்து ஆலோசித்தனர். பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தம் பற்றிய விவாதங்களை தொடரவும் இலங்கையின் முக்கிய துறைகளில் முதலீடுகளை ஊக்குவித்து அதன் ஏற்றுமதி திறனை மேம்படுத்துவது குறித்தும் இரு தலைவர்களும் கவனம் செலுத்தியுள்ளனர்.
இதேவேளை தமிழ் மக்களின் அபிலாஷைகளை இலங்கை அரசாங்கம் நிறைவேற்றும் என்று நான் நம்புகின்றேன். அத்துடன் இலங்கை அரசியலமைப்பினை முழுமையாக அமுல்படுத்தவும் மாகாண சபை தேர்தல்களை நடத்துவதற்குமான தமது உறுதிமொழியினை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மறுபுறம் இந்தியாவின் வெளிவிவகார கொள்கையில் இலங்கைக்கு விசேடமான இடமுள்ளது என்பதை தாம் நன்கு அறிவதாக கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நினைவு கூர்ந்தார். இந்தியாவின் பாதுகாப்பிற்கும் பிராந்தியத்தின் இஷ்டத்தன்மைக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் இலங்கை மண்ணை பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். இதேவேளை இலங்கைக்கு விஜயம் செய்யுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்முவுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று மாலை புதுடெல்லியில் உள்ள ராஷ்டிரபதி பவனில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது இந்திய இலங்கை இடையிலான நீண்டகால நட்புறவை வலுப்படுத்துவது மற்றும் பிராந்திய பாதுகாப்பை வலுப்படுத்துவது குறித்து கருத்து பரிமாறப்பட்டது. சிநேகபூர்வ சந்திப்பின் பின்னர் இந்திய ஜனாதிபதி இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு ராப்போசன விருந்து வழங்கினார். வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சரும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சருமான பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் இந்திய உப ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று பிற்பகல் இடம்பெற்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலில் கிடைத்த பெருவெற்றிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு இந்திய உப ஜனாதிபதி வாழ்த்துக்களை தெரிவித்தார். பொருளாதார ஒத்துழைப்பு, விவசாயம் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் போன்ற விடயங்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்திய சுகாதார அமைச்சரும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவருமான ஜகத் பிரகாஷ் நட்டாவிற்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. தேர்தலின் போது நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியே தீருவோம், மக்களின் ஆணையை ஒருபோதும் உதாசீனம் செய்ய மாட்டோம் என்று அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறியதாவது: ஜனாதிபதி தேர்தலின் போது, நாடாளுமன்ற தேர்தலின் போதும் நாம் வழங்கிய வாக்குறுதிகளை கட்டாயம் நிறைவேற்றுவோம். இரண்டு தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு மக்களின் அமோக ஆணை கிடைத்துள்ளது. மாற்றத்தை விரும்பிய மக்கள் எம்மை நம்பி வாக்களித்துள்ளார்கள். நாம் முன்வைத்த கொள்கை திட்டங்களை ஏற்றே அவர்கள் எமக்கு வாக்களித்துள்ளார்கள். எனவே மக்களின் ஆணையை ஒருபோதும் உதாசீனம் செய்ய மாட்டோம். எதிரணியினர் எம்மீது சேறு பூசு நடவடிக்கைகளில் ஈடுபட முயற்சிக்கலாம். ஆனால் நாம் உண்மையாக நேர்மையாக செயற்படுவதால் எதற்கும் அஞ்ச மாட்டோம் என்று அவர் தெரிவித்தார்.
கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் தப்பவே முடியாது என்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், கடந்த ஆட்சியில் நடந்தேறிய ஊழல் மோசடிகள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகள்தான் நாடு அதல பாதாளத்திற்கு செல்ல காரணமாக அமைந்தது. கடந்த ஆட்சியாளர்கள் நாட்டை சீரழித்து குடும்ப ஆட்சியை முன்னெடுத்தபடியால் தான் மக்கள் அணிதிரண்டு அந்த ஆட்சியாளர்களை விரட்டியடித்தார்கள். தற்போதைய ஆட்சி 3-2 பெரும்பான்மையுடன் மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி, நீதியை எதிர்பார்த்து காத்திருக்கும் மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி. எனவே கடந்த ஆட்சியில் குற்றமிழைத்தவர்கள் எவராக இருந்தாலும் தப்பவே முடியாது என்றும் அவர் தெரிவித்தார். அனுர அரசு ஒரு வருடத்திற்குள் ஆட்சி இழப்பது உறுதி என்று எதிர்க்கட்சித் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்தார். போலி வாக்குறுதிகளை வழங்கி போலி கல்வி தகமைகளுடன் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்த தேசிய மக்கள் சக்தி அரசு ஒரு மாதத்திற்குள் சபாநாயகரை இழந்துள்ளது. அதி உயர் சபையில் போலி கலாநிதி பட்டத்துடன் சபாநாயகர் கதிரையை அலங்கரித்தவர் ஒரு மாதத்திற்குள் உண்மை நிலைமை வெளியில் தெரியவர பதவியை ராஜினாமா செய்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியை வாக்களித்தவர்கள் இனியாவது விழிப்படைய வேண்டும். ஒரு மாதத்திற்குள் சபாநாயகரை இழந்த அரசு ஒரு வருடத்திற்குள் ஆட்சி இழப்பது உறுதி. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சி விரைவில் மலரும் என்றும் அவர் தெரிவித்தார். அமைச்சரவை நியமனத்தில் முஸ்லிம்களை புறக்கணித்த நீங்கள் இப்போது கலாநிதி தொடர்பில் என்ன சொல்லப் போகின்றீர்கள் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹரூப் கேள்வி எழுப்பினார். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கிண்ணியா, சோலை, வெட்டுவான், மயிலடைப்பஞ்சேரி மக்களுக்கு உலருணவுப் பொருட்களை வழங்கி வைக்கும் நிகழ்வில் அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
அந்த அடிப்படையிலே இப்பொழுது நாடளாவிய ரீதியிலே இந்த அரசாங்கத்துக்கு எதிரான செயற்பாடுகள் இன்று தீவிரமடைந்த வண்ணம் காணப்படுகின்றது. குறிப்பாக இன்று சபாநாயகருக்கு எதிராக ஏற்பட்டிருக்கின்ற அந்த பதவியிலே ஏற்பட்டிருக்கின்ற அந்த பிரச்சினை இன்று ஒரு பெரும் பிரச்சினையாக மாற்றம் பெற்றிருக்கின்றது. குறிப்பாக சபாநாயகரிலே ஆரம்பித்த அந்த தகமை சம்பந்தமான செயற்பாடுகள் இன்று அமைச்சர்கள் அதே போன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட இன்று அந்த பதவிகளை அந்த பெயர்களை நீக்குகின்ற ஒரு நிலைப்பாட்டிலே இன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இன்று எங்களுடைய சமூகம் பார்க்கின்றது தான் இந்த அரசாங்கம் எவ்வாறான கருத்துக்களை தெரிவித்தார்கள். தேர்தல் காலங்களிலே படித்தவர்கள் வர வேண்டும், புதியவர்கள் வர வேண்டும், திறமையானவர்கள் வர வேண்டும் என்று சொன்னார்கள். குறிப்பாக சென்ற அமைச்சரவை வழங்குகின்ற பொழுது முஸ்லிம் அமைச்சர் ஒருவர் ஏன் கேபினட்டிலே உள்வாங்கப்படவில்லை என்ற விடயங்கள் பேசப்படுகின்ற பொழுது கூட சரியானவர்கள் அந்த அமைச்சரை வழங்குவதிலே இல்லாத காரணத்தினால் தான் அவர்களுக்கு வழங்கவில்லை என்று சொன்னவர்கள் இன்று எந்த விடயத்தை மக்கள் மத்தியிலே சொல்ல போகின்றார்கள் என்பதை நாங்கள் கேட்க விரும்புகின்றோம். இன்று சபாநாயகர் பதவி என்பது கலாநிதி பட்டம் எடுத்தவர்களுக்கு மாத்திரம் வழங்குகின்ற ஒரு பதவி அல்ல. ஏனென்றால் அந்த பதவி அவ்வாறான பதவி என்பதை சொன்னவர்கள் இந்த அரசாங்கம். ஆகையால் இன்று சொன்னவர்களே இன்று அவர்களுடைய கல்வி தகமையிலே இவ்வாறான பிழையான விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் இன்னும் என்னென்ன விடயங்கள் மூலமாக இந்த மக்களை இவர்கள் ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்ற அச்சம் இன்று மக்கள் மத்தியிலே காணப்படுகின்றது.
வியாபாரிகளை அச்சுறுத்தியதாக தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என்று தன்னை அறிமுகப்படுத்திய நபர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் நகரசபையினால் ஆண்டுதோறும் பண்டிகை காலத்தில் வியாபார நடவடிக்கைகளுக்கென்று உள்ளூர் மற்றும் வெளியூர் பகுதிகளைச் சேர்ந்த வியாபாரிகளுக்கு குத்தகை அடிப்படையில் கடைகள் வாடகைக்கு விடப்படுவது வழமை. அந்த வகையில் இம்முறை கடைகளை குத்தகைக்கு விடுவதற்கான ஏற்பாடுகளை மன்னார் நகரசபை மேற்கொண்டு வருகின்றது. இதன்போது குத்தகைக்கு விடப்படுகின்ற பகுதியில் இருந்த பெரும்பாலான நடைபாதை வியாபாரிகள் அந்த பகுதியில் இருந்து தாமாக நகரசபையின் கோரிக்கைக்கு அமைவாக வெளியேறியிருந்தார்கள். இருப்பினும் சிலர் அந்த பகுதியை விட்டு வெளியேற மறுத்து நேற்றைய தினம் போலீசார் மற்றும் நகரசபை ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் அந்த பகுதிக்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர் என்று தன்னை அடையாளப்படுத்திய நபர் அதிகாரிகளுடன் விதண்டாவாதத்தில் ஈடுபட்டதுடன் அந்த பகுதியில் இருந்த சில வியாபாரிகளுடன் முரண்பாட்டிலும் ஈடுபட்டார். அதே நேரம் குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கடைகளை அகற்ற முடியாது என்றும் தான் அமைச்சர் மற்றும் ஆளுநரிடம் பேசிவிட்டதாகவும் கடிதம் மாலை வரும் என்றும் தெரிவித்திருந்தார். இருந்தபோதிலும் ஆளுநர் அலுவலகத்திடம் தொடர்பு கொண்டு வினவிய போது அவ்வாறு எந்த ஒரு அனுமதியும் வழங்கப்படவில்லை என்றும் எந்த ஒரு கட்சியின் அரசியல்வாதிகளும் ஆளுநரிடம் இது தொடர்பில் தெரியப்படுத்த இல்லை என்று தெரிவித்திருந்தனர். மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டு சிலர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்ற பின்னணியில் இவ்வாறான பொய்யான விடயங்களை தெரிவித்து அடாவடித்தனத்தில் ஈடுபட்ட நபர் உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட வியாபாரிகள் கோரிக்கை விடுத்தனர்.
යන්නේ මෙච්චර කල් ඔයා අවුරුදු දැන් ඔයා දැන් අපිට අයින් කරන්න කියන්නත් බෑ එකපාරට. මෙයාලත් එක්ක කතා කරගෙන විසඳුමකට එන්න කියලා. දැන් විසඳුමකට ඇවිල්ලා නැහැ.
මේගොල්ලන්ට කතා කරන්නේ මෙයා අපිට කතා කරන්නේ නැහැ.
අපි පාතේ මෙයාත් එක්ක ප්‍රශ්නයක් ඇති. එන්නෝட කොහොම ඉල්ල.
මෙයාත් එක්ක අපි තරහ වන්නේ.
அடுத்தது அடுத்தது
එන්න බැරුව නෙමෙයි සර්. අපිට දෙන්න පුළුවන්.
என்ன சார் சட்ட ஏன் செயல் கொடுக்கிறது மன்னார் மக்கள் எழுப்புற சட்டவிரோதமா?
சட்டவிரோதமான ஒண்ணே கேட்கல. சட்டவிரோதமான சட்டவிரோதமா
மன்னார் மக்கள் எழுப்புற.
கிளிநொச்சியில் அடையாளம் தெரியாத நபர்களினால் 26 வயதான இளம்பெண் ஒருவர் கடத்தப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கனகாம்பிகை குளம் முன்பாக நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவான் பகுதியைச் சேர்ந்த இளம்பெண் ஒருவர் அழகுக்கலை நிலையம் ஒன்றில் பயிற்சி பெற்று வருகின்ற நிலையில் கனகாம்பிகை குளம் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் வாடகைக்கு இருந்துள்ளார். இந்நிலையில் வழமை போன்று குறித்த இளம்பெண் தான் தங்கும் இடத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்த சமயம் வேன் ஒன்றில் சென்ற குழுவினர் கட்டாயப்படுத்தி குறித்த பெண்ணை ஏற்றி சென்றுள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதேவேளையில் குறித்த பெண்ணின் கைப்பை மற்றும் தொலைபேசி ஆகியன கண்டெடுக்கப்பட்ட நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சரத் சமரவிக்ரம தலைமையிலான போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த சம்பவம் திட்டமிட்டு இடம்பெற்றுள்ளமை கண்டறியப்பட்ட நிலையில் பூர்வாங்க விசாரணைகள் குற்றத்தடுப்பு போலீசாரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியாவில் மயக்க மருந்து கொடுத்து முச்சக்கர வண்டிகளை திருடி விற்பனை செய்த நிலையில் இரு முச்சக்கர வண்டிகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் நேற்று தெரிவித்தனர். வவுனியா நகரப்பகுதியில் இருந்து சிவப்பு நிற முச்சக்கர வண்டியொன்றை வாடகைக்கு அமர்த்தி சென்று முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்து அவரை கீழே வீழ்த்திவிட்டு குறித்த முச்சக்கர வண்டியை கடத்தி சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியிருந்தது. அதேபோன்று வவுனியா பூவரசங்குளம் பகுதியிலிருந்து உளுக்குளம் நோக்கி முச்சக்கர வண்டியை வாடகைக்கு அமர்த்தி சென்று சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்து முச்சக்கர வண்டி ஒன்று கடத்தி செல்லப்பட்ட சம்பவம் பதிவாகின்றது. இது தொடர்பில் வன்னி மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சமந்த விஜயசேகர் அவர்களின் ஆலோசனையில் போலீசார் விசேட நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் வவுனியா நகர பகுதியில் கடத்தப்பட்ட முச்சக்கர வண்டிக்கு நீல நிற வர்ணம் பூசி வாகன இலக்கத்தகடு மாற்றப்பட்டு கெக்ராவ பகுதியில் நின்ற நிலையில் மீட்கப்பட்டது. அத்துடன் வவுனியா பூவரசங்குளம் பகுதியிலிருந்து உளுக்குளம் சென்றபோது முச்சக்கர வண்டி சாரதிக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு கடத்திச் செல்லப்பட்ட பச்சை நிற முச்சக்கர வண்டி 9 லட்சம் ரூபாய்க்கு இலக்கத்தகடு மாற்றி விற்பனை செய்யப்பட்ட நிலையில் சாய்ந்தமருது பகுதியில் மீட்கப்பட்டது. குறித்த இரு சம்பவம் தொடர்பில் கெக்ராவ பகுதியில் வசித்து வருகின்ற 37 வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வவுனியாவில் காற்றின் காரணமாக மரம் முறிந்து விழுந்ததில் அரச விடுதி மற்றும் வர்த்தக நிலையம் சேதமடைந்துள்ளது. வவுனியா பேருந்து நிலையம் முன்பாக நின்ற பழமையான மரம் காற்றின் காரணமாக முறிந்து விழுந்ததிலே அரச விடுதியொன்று வர்த்தக நிலையம் ஒன்றும் சேதமடைந்துள்ளது. நேற்று மதியம் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியாவில் மீண்டும் அவ்வப்போது கனமழை பெய்து வருவதுடன் காற்று வீசி வருகின்றது. மதியம் வீசிய காற்றின் காரணமாக வவுனியா பேருந்து நிலையம் முன்பாக நின்ற பழமையான பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்துள்ளது. இதன் காரணமாக அருகிலிருந்த அரச விடுதியின் கூரை பகுதி சேதமடைந்துள்ளதுடன் வர்த்தக நிலையம் ஒன்றின் கூரை மற்றும் சுவர் பகுதி என்பன உடைந்து சேதமடைந்துள்ளது. அத்துடன் மின்சார இணைப்பும் துண்டிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலவுகின்ற கொந்தளிப்பு நிலையானது தொடர்ந்து நிலவும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலைமையானது மேலும் வலுவடைந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வடமேற்கு திசையில் நகரும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படுகின்ற அறிவிப்புகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு கிழக்கு மற்றும் வடக்கு மாகாணங்களில் வசிக்கும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில பிரதேசங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவு மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்படுகின்றது.
நாட்டின் பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட மண் சரிவு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று மாலை 4 மணி வரையில் அமலில் இருக்கும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி மதுரை மாவட்டத்தின் கபுத்தளை எல்ல, ஹாலிஎல மற்றும் பசறை, கண்டி மாவட்டத்தின் மெததும்புர மற்றும் பாததும்புர, குருநாகல் மாவட்டத்தில் ரிதிகம, மாத்தளை மாவட்டத்தின் ரத்தோட்டை, அம்பகங்க, கோரளை பிரதேச பிரிவுகளுக்கே இந்த எச்சரிக்கை அறிவிப்பானது விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.